அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதினாலாவது ஜுசு உள்ளத்தை உலுக்கக்கூடிய தஃப்ஸீர் பதிவுகள். நான் ஒரு அருமையான உரையாடலை இங்க எடுத்து வைக்க ஆசைப்படுறேன். நம்ம நம்முடைய நண்பர்களோட உரையாடுவோம், நம்முடைய தாய் தகப்பனோட உரையாடுவோம், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட உரையாடுவோம். அது பிறகு நம்ம எதிரிகளோட அதிகமாக உரையாட மாட்டோம். நம்மளுக்கு யார் ரொம்ப ஃபேவரா இருக்காங்களோ அவங்களோட நம்ம பேசுவோம். ஆனா நம்முடைய எதிரிகளோட நிச்சயமா நம்ம என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா மேக்சிமம் உரையாட மாட்டோம். ஆனா இந்த பதினாலாவது ஜுசுல ஒரு உரையாடல் காட்டப்பட்டிருக்கு. இது யாருக்கும் யாருக்கும் இடையேயான உரையாடல் அப்படின்னா அல்லாவுக்கும் விரட்டப்பட்ட சபிக்கப்பட்ட சைத்தானுக்குமான உரையாடலாக இங்க காட்டப்பட்டிருக்கு. அப்போ அல்லாஹ் வந்து சொல்றான், இப்லீஸே, சிரம் பணிந்தோருடன் நீயும் ஆகாதிருக்க உனக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு கேட்கிறான். ஆதம் நபிக்கு சிரம் பணி சொன்னாங்களே அப்போ அப்போ அவன் சொல்றான், தட்டினால் சப்தம் கொடுக்கக்கூடிய மாற்றமடைந்த கருப்பு களிமண்ணால் அவரை நீ உருவாக்கியிருக்கிற ஒரு மனிதனுக்கு, அப்படி கருப்பு களிமண்ணால் நீ உருவாக்கி இருக்கிற ஒரு மனுஷனுக்கு நெருப்பால படைக்கப்பட்ட நான் சிரம் பணிந்தவனாக இருப்பதற்கு இல்லை அப்படின்னு சொல்றான். அப்போ இங்கிருந்து நீ வெளியேறி விடு, ஏனென்றால் நீ நிச்சயமாக விரட்டப்பட்டவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மேலும் நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும் உன் மீது நிச்சயமாக என்னுடைய சாபம் உண்டாவதாக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதற்கு இப்லீஸ் சொல்றான், என்னுடைய ரட்சகனே, இறந்தோரான அவர்கள் எழுப்பப்படக்கூடிய அந்த நாள் வரைக்கும் எனக்கு நீ டைம் கொடு, அவகாசம் கொடு அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அல்லாஹ் சொல்றான், நீ அவகாசம் அளிக்கப்பட்டோரில் இருக்கிறாய், உனக்கு நான் ஒரு தவணையை வச்சிருக்கிறேன், உனக்கு நான் டைம் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். குறிப்பிட்ட நேரத்தின் நாள் வரைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதற்கு அவன், என்னுடைய ரட்சகனே, நீ என்னை வழிகேட்டில் விட்டு விட்டதன் காரணமாக, நீ என்னை வழிகேட்டில் விட்டுட்ட, எனக்கு ஒரு டைம் கொடுத்து என்னை சபிச்சுட்ட, எனக்கு அழிவுன்னு சொல்லிட்ட, எனக்கு ஒரு டைமும் கொடுத்துருக்குற, சரி, அதனால பூமியில் உள்ளவற்றை நான் நிச்சயமாக அவர்களுக்கு, யாருக்கு, உன்னுடைய நல்லடியார்களுக்கு நான் அலங்கரித்து காட்டுவேன். அண்டர்லைன், குர்ஆன்ல படிக்கும் போதே இதை நான் கோடு போட்டு தான் படிச்சிருக்கிறேன். அலங்கரித்து காண்பித்து அவர்கள் அனைவரையும் நிச்சயமாக நான் வழி எடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்றேன். அவர்களில் உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உன் அருளை பெற்ற உன் நல்லடியார்களை தவிர மற்ற எல்லாரையும் நான் வழிகெடுப்பேன் அப்படின்னு சொல்றான். அதற்கு அல்லாஹ் சொல்றான், என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்களின் வழியாகிய இதுதான் என்னிடம் வருவதற்குரிய நேரான வழியாகும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நிச்சயமாக என்னுடைய அடியார்கள் உனக்கு அவர்கள் மீது யாதொரு அதிகாரமும் கிடையாது. என்னை நம்பி ஷஹாதா சொல்லி என் வழியை பின்பற்றி நான் அனுப்பிய இறை தூதரை நம்பி செயல்படக்கூடிய நல்லடியார்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. திசை திருப்பப்பட்டு வழி கெட்டவர்களிலிருந்து உன்னை பின்பற்றியவர்களை தவிர, யாரெல்லாம் வந்து திசை திருப்பப்பட்டு வழிகேட்டுக்கு போய் கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்களோ அவங்கள தவிர உனக்கு யார் மேலேயும் அதிகாரம் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நிச்சயமாக நரகமாகிறது உன்னை பின்பற்றி அவர்கள் அனைவருக்கும் வாக்களிக்கப்பட்ட இடம். யாரெல்லாம் இப்லீஸை ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நரகம் தான். அதற்கு அவர்களுக்கு ஏழு வாசல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வாசலுக்கும் அவர்களிலிருந்து குறிப்பிட்ட பங்கீடு செய்யப்பட்ட ஒரு பகுதி உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நிச்சயமாக பய பக்தி உடையவர்கள் சுவனபதிகளிலும் நீர் ஊற்றுகளிலும் மகிழ்ச்சியுடையோராக இருப்பார்கள். அவர்களிடம் நீங்கள் சாந்தியுடன் அச்சமற்றவர்களாக அவற்றில் நுழையுங்கள் என்று கூறப்படும். சுபஹானல்லாஹ். அப்போ இங்க சொல்லக்கூடிய இந்த விஷயத்துல அல்லாவுக்கும் இப்லீஸுக்கும் நடக்கக்கூடிய இந்த உரையாடல் இங்க காட்சிப்படுத்தப்படுது இல்லையா?
இப்போ அந்த உரையாடலுக்குள்ள இருக்கிற விஷயத்துக்குள்ள போய் பார்க்கும்போது நான் வெரி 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 இம்பார்ட்டன்ட் அப்படின்னு போட்டு அடிக்கோடிட்டு ஒரு வசனம் படிச்சிருக்கேன். என்னுடைய ரட்சகனே, இப்லீஸ் சொல்றான், நீ என்னை வழிகேட்டில் விட்டுவிட்டதன் காரணமாக பூமியில் உள்ளவற்றை நான் நிச்சயமாக அவர்களுக்கு அலங்கரித்து காட்டுவேன், அவங்கள வழிகெடுப்பேன் அப்படின்னு சொல்றான். இப்ப நமக்கு பூமியில எதெல்லாம் அலங்கரிச்சு காட்டப்படுதுன்னு பாருங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், பெண் பிள்ளைகள் லிப்ஸ்டிக் போடாதீங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்? சும்மா இருக்கிற வாயை அலங்கரிச்சு காமிச்சு போறவனை திரும்ப கூப்பிட்டு இங்க பாரேன் அப்படின்னு சொல்லும். வெளியே போகும்போது கண்ணை சுத்திலும் ஐலைனர் போடுறோம், மையிடுறோம், மேக்கப் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதேதோ செஞ்சு அவ்வளோ அலங்கரிச்சு கொண்டு போறது. அது அப்படியான எந்த விதமான ஆஹ் சுன்னத்தும் அப்படி எந்த விதமான வழிகாட்டலும் உங்களுக்கு இஸ்லாத்துல கிடையாது. ஒரு பிள்ளை முஸ்லீம் பிள்ளையாக அவளை வந்து அலங்கரிக்கிறாங்க. அப்ப அவ சாதாரணமா வர்றா முகம் கழுவிட்டு. அவளுக்கு கண்மை போட்டு, கண்ணை சுத்தி மேக்கப் போட்டு, லிப்ஸ்டிக் போட்டு, நல்லா ரோஸ் கலர்ல அவளை ஆக்கி ஹிஜாப் போட்டு அவளை கொண்டு வந்து நிற்பாட்டுறாங்க. அப்ப மற்ற பிள்ளைகள், முஸ்லீம் பிள்ளைகள் சொல்றாங்க, ஐயோ ஒரிஜினல் முஸ்லீம் மாதிரியே நீ இருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு கேவலமான அசிங்கம் தெரியுமா? கண்ணை சுத்திலும் பத்து மேக்கப் ஐட்டம்ஸை போட்டு, முகத்துல அவ்வளவு அப்பி லிப்ஸ்டிக்கை போட்டுக்கொண்டு இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தா முஸ்லீம் பிள்ளை மாதிரி இருக்கிற ஹிஜாபோட வந்தா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயம் வந்து வைரல் ஆகுது அப்படின்னா, அப்படியான நடப்பு இன்றைக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, அலங்கரித்து காட்டி சைத்தான் இப்லீஸ் உங்களை வழிகெடுக்கிறான், அலங்காரத்தை காட்டுறான். இப்படி இப்படி இருந்தா நீ ரொம்ப அழகா இருப்ப, உங்களுடைய கணவரின் கண்ணுக்கு தவிர நீங்க யாருக்கும் அழகா தெரியவே கூடாது. என்ன நீங்க கருப்பா இருக்கியாங்க, என்ன நீங்க கருப்பாயிட்டீங்க, முன்னாடி நல்லா இருந்தீங்களே இப்படி ஆயிட்டீங்களே, அல்ஹம்துலில்லாஹ். அதை கேட்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதை கேட்கும்போது இறைவன் பாதுகாக்க வேண்டும். இறைவன் சைத்தான் இப்லீஸோடைய இந்த வழிகேட்டுல இருந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்னைக்கு லவ் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த ஹார்மோன்களை எதிர்கொள்ள தெரியாமல் வயசு பிள்ளைகள் எதன் பின்னாடி ஓடுறாங்க? இப்லீஸ் வழிகெடுக்கக்கூடிய கருவி காதல் என்ற கருவியாக இன்றைக்கு உருமாறி இருக்குது. படிப்போ, லட்சியமோ, வாழ்க்கையோ, தாய் தகப்பனை பற்றிய கவலையோ, நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயமோ எதுவுமே அவர்கள் மனதில் இல்லை, எதுவுமே இல்லை. குப்பை தருதலைகளாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள் பல பேர். பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை பத்து ஆம்பளைகளோட இன்ஸ்டால பத்து அக்கௌண்ட் ஆரம்பிச்சு பத்து பேர்கள்ல பேசிக் கொண்டிருக்கிறான். கையும் களவுமாக அப்படிப்படுகிற போது எதுவுமே செய்ய முடியல, நிலைமையெல்லாம் முடிஞ்சு போச்சு. எத்தனையோ விடயங்களை பார்க்கிறோம். இப்லீஸ் வழிகெடுக்கிறான். எதை காமிச்சு? அலங்காரத்தை காமிச்சு, எதிர்பாலின ஈர்ப்பை காண்பிச்சு. மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டு கல்யாணங்கள் நடக்குதா, நிக்காகள் நடக்குதா? இல்ல வெள்ளை வெளேர்னு இருக்கணும், அழகா இருக்கணும், இவ்வளவு நகை போடணும், இவ்வளவு பணம் கொடுக்கணும், இதுல ஏதாவது ஒன்றை அடிப்படையாக வைத்து திருமணங்கள் நடக்குதா? இந்த ஏதாவது ஒன்றை அடிப்படையாக கொண்டுதான் தொண்ணூறு சதவீத திருமணங்கள் நடக்குது. பிறகு எப்படி அடுத்த தலைமுறை உருப்படும்?
கேரக்டர் அண்ட் பிஹேவியரை வச்சு திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவதில்லை பெரும்பாலும். அப்போ அப்போ இப்லீஸ் வந்து சொன்னானே, எனக்கு ஒரு தவணை இருக்கிறது, நான் வந்து உன்னுடைய அருள் பெற்ற நல்லடியார்களை தவிர எல்லாரையும் வழிகெடுப்பேன் அப்படின்னு. அப்ப இந்த வழிகேட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹ்வின் அருளை பெறலையான்னு நினைக்கும் போதே அவ்வளவு கவலையாக, பதட்டமாக, வருத்தமாக, வேதனையாக அவர்களுக்காக நாம் அதிக அதிகமாக துவா செய்கிறோம். யா அல்லாஹ், இவர்களை எல்லாம் இந்த தற்காலிகமான வழிகேடுன்னு நாங்க நம்புறதுல இருந்து மீட்டு நீ பாதுகாத்துரு, இவர்களெல்லாம் நரகத்துக்கு கொண்டு போயிடாதன்ற பதட்டத்தோடு கூடிய துவாவோட தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் பதிவு செய்கிறோம். அலங்காரமா காட்டுவான், காணாததை கண்டது மாதிரி. ஒவ்வொரு வழிகேடும் அப்படிதான் நடக்குது. வெளிநாட்டுல கணவன்மார்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருப்பாங்க. இங்க மனைவி எவனோடையாவது சேர்ந்து கொண்டு வழிகேட்டில் காசு பணத்தை வைத்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய பல ஆண்கள் பல பெண்களை வழிகேட்டுக்கு கொண்டு போய் ரொம்ப மோசமான, எனக்கு முப்பது நாள் முப்பது பேர் வரிசையில இருக்கிறாங்க என்று சொல்லக்கூடிய ஆணவம் மிக்க, ஆதிக்கம் மிக்க, அசிங்கமான ஆண்கள் கூட்டங்கள் இந்த உலகத்துல இருக்கா அப்படின்னா இருக்குது. முஸ்லீம் என்ற போர்வையிலேயே இருக்கிறாங்களான்னு கேட்டா இருக்கிறாங்க. அப்போ இப்லீஸ் வழிகெடுக்கிறான், அலங்காரத்தை காமிச்சு, பெண் என்ற அலங்காரத்தை காமிச்சு வழிகெடுக்கிறான். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை பத்தாம் கிளாஸ் பதினோராம் கிளாஸ் படிக்கும் போது சேலையை கட்டிவிட்டு வழிகேட்டுக்கு கொண்டு போய் அவளே விட்டுட்டு வர்றா, காசை வாங்கிக்கிறா, கிடைக்கிற லாபங்களை அடைந்து கொள்கிறாள். அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் என்னவாகும்? அந்த பிள்ளை என்னவாவாள்? அதோடு சரி, இனி வந்து ஆயுசுக்கும் அவர்களால மீண்டு வர முடியுங்கிற நிலைமைய உருவாக்காத இந்த தாயும் மகளும் இப்லீஸால் வழிகெடுக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வால நேர்வழி காட்டப்படவில்லை என்ற இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள். அப்படி ஒரு சோதனை, அப்படி ஒரு பரிதவிப்பு, அப்படி ஒரு வேதனை, அப்படி ஒரு அசிங்கம். எதற்காகவும் அல்லாஹ்வை விட்டுக் கொடுக்காதீங்க, யாருக்காகவும் அல்லாஹ் விட்டுக் கொடுக்காதீங்க, எவனுக்காகவும் அல்லாஹ்வை விட்டுக் கொடுக்காதீங்க. இதுதான் தொடர்ந்து நாம் செய்யக்கூடிய பிரச்சாரம். அப்படி இருந்தால் நமக்கு மேலான சொர்க்கம் கிடைக்கும். இல்லைன்னா நரகத்துக்கு போய் நெருப்புல கிடக்கணும், வாய்க்குள்ள சீழ் தான் உணவாக ஊற்றப்படும். இவ்வளவு மோசமான நிலையை பற்றி எடுத்துச் சொன்னாலும் மறுமை என்பதை பற்றிய சிந்தனையே இல்லையே, நரகம் என்பதை பற்றிய சிந்தனையே இல்லையே, அல்லாஹ் என்கின்ற சிந்தனையே இல்லையே. அலங்காரத்தை காண்பித்து அதன் பின்னால் கொண்டு போகக்கூடிய கிட்ட ஒருத்தி சொல்றா, எவ்வளவோ கவுன்சிலிங் கொடுத்து பேசி பார்க்கிறோம். கணவர் இருக்கிறாங்க, உங்க பிள்ளைகள் இருக்குது, இந்த பிள்ளைகளை பாருமா, எனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு, நான் அவன் கூட தான் போவேன், என் உயிர் இருக்க வரைக்கும் அவனை நான் லவ் பண்ணுவேன், லவ் பண்ணுவேன், லவ் பண்ணுவேன் அப்படின்னு ஒருத்தி கதறா. ஹலால் என்பதை கொஞ்சம் கூட கருதாத ஒரு கூட்டம் ஹராமானதை எவ்வளவு நிரப்பமாக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அலங்காரத்தின் பின்னால போறாங்க. நாங்க என்ன செய்ய முடியும்? அவனோட அம்மா அவனை யூசுப் நபி மாதிரி அழகா பெத்து போட்டுட்டாங்க, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? வழிகேட்டில் இருக்கிற ஒரு பெண் கேட்கிறாள். நபிமார்களுடைய வரலாற்றில் எப்படியெல்லாம் எங்கிருந்து லீட் எடுக்கிறாங்க பாருங்க இப்லீஸ்தனத்துக்கு. நீங்க நாளைக்கு எங்க போவீங்கம்மா? எங்க போவீங்க? மறுமையில எங்க போவீங்க? உங்களுக்கு வந்து குர்ஆன் தெரிஞ்சும் முஸ்லிம்கள் என்ற பெயர்ல இருந்தும் நீங்க வழிகாட்டில் போகும்போது நாளைக்கு எங்க போவீங்க? அலங்காரத்தின் பின்னால் போகிறார்கள். பேரு புகழ் என்பது அதை விட பெரிய அலங்காரம்.
பேர் புகழ் அதை விட பெரிய அலங்காரம். இறைவன் பாதுகாக்கணும். நாங்கள் அறிவாற்றல் மிக்கவர்கள், மேதைகள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஓவியர்கள், படைப்பாளர்கள், கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற பேர்ல எங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான திறமை உண்டு. நாங்கள் இன்னைக்கு வந்து கேட்டரிங் அப்படிங்கிறதே ஒரு எக்ஸ்ட்ராடினரியான திறமையாக மாறிடுச்சு. சோசியல் மீடியா வந்ததற்கு பிறகு எக்ஸ்ட்ராடினரியான டேலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹலால்ங்கிற கோட்டை தாண்டி ஹராம்ல போய் கேதரிங், கெட் டுகெதர்னு போய் யார் வேணாலும் எந்த ஆண் கூட வேணாலும் சேர்ந்துக்கலாம், எந்த ஆண் வேணாலும் எந்த பெண் கூட வேணாலும் சேர்ந்துக்கலாம் என்று ரொம்ப கேவலமான கெட் டுகெதர் விஷயங்களை எல்லாம் பார்க்கிறோமே. இவற்றை எப்படி தடுப்பது என்று தெரியாமல் வல்ல ரஹ்மானிடம் கையேந்தி தொடர் பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு இவற்றை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் அடுத்த தலைமுறையை பாதுகாத்து விடு. பெண் பிள்ளைகளுக்கு பெண் ஆசிரியர்கள் அப்படிங்கிறத கொடுத்துரு. டீன் ஏஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண் வாத்தியார்களை காதலிக்கிறார்கள். அந்த ஆண் வாத்தியார்கள் இந்த பெண் பிள்ளைகளை யூஸ் பண்ணிக்கிட்டு தூக்கி போடக்கூடிய, அபியூஸ் பண்ற, ஹராஸ் பண்ற அவ்வளவு கேவலங்கள் இங்கு நடக்கிறது. காரணம், அலங்காரத்தின் பின்னால் ஓடுகிறார்கள். இப்லீஸ் அவர்களுக்கு அலங்காரத்தை எடுத்துக்காட்டி அவர்களை வழிகெடுக்கிறான். இவற்றிலிருந்தெல்லாம் யா அல்லாஹ் எங்கள் சமூகத்தை நீ பாதுகாப்பாயாக. நான் பெற்றோர்களுக்கு சொல்றேன், இவற்றையெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த காணொலிகளை எல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு காட்டுங்கள், கேட்க சொல்லுங்கள். இந்த மாதிரி லிஸ்ட்ல இருக்கிறமான அகத்தாய்வு பண்ண சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னை பாதுகாத்திருக்கிறான். இதுல அல்லாஹ் சொல்றானே, என்னால் நேர்வழி காட்டப்பட்ட, என்னால் அருள் பெற்ற நல்லடியார்களை தவிர நீ வந்து மற்றவர்களை வழிகெடுக்க முடியும். நீங்க அல்லாஹ் சொல்றானே, அது இப்லீஸும் சொல்றான், உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உன் அருள் பெற்ற நல்லடியார்களை தவிர மற்ற எல்லாரையும் வழிகேட்டு கொண்டு போயிருவேன். உங்கள் பிள்ளைகளிடம் கேளுங்கள், நீ அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லாஹ்வின் அருள் பெற்ற நல்லடியாராக இருக்கிறாயா, இல்லைன்னா இப்லீஸ் உன்னை வழிகேட்டுல விடுறானா, அந்த மாதிரி உனக்கு சூழல் இருக்குதான்னு உங்கள் பிள்ளைகளை கண்காணிப்பு செய்யுங்கள், உங்கள் பிள்ளைகளிடம் கேளுங்கள். அந்த அதிக அதிகமான துவாவை நம்ம அதிக அதிகமாக கேட்கணும். இப்லீஸோட வழிகேட்டுல ஒருபோதும் போயிடக்கூடாது. அப்படி இதற்கு முன் பிழை இருந்தால் நாம் தௌபா செய்து இனி ஒரு நாளும் அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு நிய்யத்து வச்சு வேலை செய்யணும். பயபக்தி உடையவர்கள் சுவனபதியிலும் நீரூற்றிலும் சொர்க்கத்திலும் இருப்பார்கள். அந்த பயபக்திங்கிறது இதுதான். நமக்கு இறைவனத்துல பக்தி இருக்கு. நம்ம இறைவனுக்கு வந்து சிரம் பண்ணிக்கிறோம், இறைவனுக்கு ருக்கு செய்யறோம், நான் உன் அடிமை அப்படின்னு தக்பீர் கட்டி நிக்கிறோம். இதெல்லாம் பக்தி. பயம் என்பது என்ன? போய் சொல்லிட்டேனே, நல்ல காரியத்துக்காக ஹலால்னு போனாலும் அந்த இடத்துல என் வாயிலிருந்து வந்திருக்க கூடாது இல்ல. அப்படி வந்துச்சுன்னா அல்லாஹ்க்கு அது பிடிக்காது இல்ல. நம்முடைய உத்தம தலைவர் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி காமிச்சு கொடுக்கல இல்ல. அதுக்கு பேர் பயம், இதுக்கு பேர் பயபக்தி. இந்த பயபக்திங்கிற உணர்வு பரிபூரணம் அடையாமல் நம்மால் ஈமானை பரிபூரணம் அடைந்து கொள்ள முடியாது. இறைவன் நம்மளை அப்படி பயபக்தி உடையவர்களாக வைத்திருந்தால் ஒருபோதும் இப்லீஸால் நம்மை வழிகெடுக்க முடியாது. இறைவன் பாதுகாப்பவன். அப்படியான உணர்வோடு நாம் பாதுகாக்கப்பட்டவர்களாக இருப்போம். நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கட்டும். ஒருபோதும் எதன் பொருட்டும், அது காதலாக இருக்கட்டும், கவர்ச்சியாக இருக்கட்டும், சொத்து, சுகம், காரு, பங்களான்னு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இந்த உலகத்தையே புரட்டி போடுகிற அழகாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என் இறைவனுக்கு பிடிக்காததை நான் தடுத்துக் கொள்கிறேன் என்று நாம் நின்னோம்னா நம்ம நிச்சயமா பாதுகாக்கப்பட்டவர்கள்ன்ற பட்டியலில் இருப்போம். வல்ல ரஹ்மான் அவனுடைய அருளை பெற்றவர்களாக, அவன் நேர்வழி காட்டியவர்களாக நாம் இருப்பதற்காக நாம் நிறைய துவா செய்வோம். யாரெல்லாம் இந்த காணொலிகளை பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் நேர்வழி பெற்றவர்களாக இருக்க நானும் துவா செய்கிறேன். அனைத்து இஸ்லாம் சமூகத்திற்காகவும் துவா செய்யுங்கள். மறக்காமல் உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த அலங்காரப்படுத்தி பூமியை அலங்கரிச்சு அவங்க கண்ணுக்கு காமிச்சு, பூமியில இருக்கிற இந்த விஷயங்களை எல்லாம் அலங்கரிச்சு மனுஷனுடைய கண்ணுக்கு காட்டி இப்லீஸ் எப்படியெல்லாம் வழிகெடுக்கிறான்ற விஷயத்தை இந்த காணொலியில் பேசிய விஷயங்களை உங்கள் பிள்ளைகளோடு பகிர்ந்து உரையாடலை நிகழ்த்துங்கள். அல்லாஹ்வும் இப்லீஸும் நடத்திய உரையாடல் நமக்கு எத்தனை பெரிய படிப்பினை. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நடத்தக்கூடிய இது சம்பந்தமான உரையாடல் மிகச்சிறந்த எதிர்காலத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்கும் என்று உளப்பூர்வமான துவாக்களோடு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து பதினைந்தாவது ஜுசுவினுடைய உள்ளத்தை உலுக்கும் தஃப்ஸீர் பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.